இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு பணங்காசை கொடுத்து கெடு கெடுக்கும். பணம் வரும், பண வரவு வந்துடும். ஆனால் அதெல்லாம் என்ன ஆகும், கொஞ்சம் விரயமாக தான் இருக்கும். இல்லை வாங்கின கடனை அடைக்கிறபடி இருக்கும். எங்கிட்ட வரும்ல சாமி, கண்டிப்பாக வரும். அதுல எல்லாம் ஒரு மாற்று கருத்து இல்லை. அட்டமச்சனியை எதிர்கொள்றது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. விரும்பிய படிப்பை எடுத்து படிப்பீர்கள். சில பேருக்கு இந்த பிஹெச்டி பண்றது, எம்பில் பண்றது அதெல்லாம் இப்போ அலைஞ்சு திரிஞ்சு இந்த ஆண்டுல ஒரு நல்ல பட்டம் பெற்றுவீங்க. அரியர்ஸ் வச்சவங்க எல்லாம் பாஸ் ஆயிருவீங்க. இந்த ஆண்டு காலேஜில் படிக்க சரியா இது பண்ண முடியல, கொஞ்சம் அரியர்ஸ் வந்துருச்சுன்னா நல்ல நண்பன் ஒருவன் சேர்க்கையினால உன்னை என்கரேஜ் பண்ணி படிக்க வச்சுருவான். நல்ல புதிய வட்டம், நட்பு வட்டங்கள் கிடைக்கும். அன்பு பெருகும், அனுசரணை கூடும், எல்லாரிடத்திலையும் அந்யோன்யம் பெருகும். நல்ல ஆலோசனை உள்ளவர்கள் வந்து கிடைப்பாங்க. பழனியிலே மானூர் சுவாமிகள் என்று ஒரு ஜீவ சமாதி இருக்கிறது. பழைய தாராபுரம் போற ரோடுகள். பௌர்ணமி தோறும் போய் மூன்று பௌர்ணமி போனால் உங்கள் வீட்டு பாட்டனாரை போல ராகுவினால் நீங்கள் கெட்டு சீரழிகிறீர்கள். ராகுவின் பிரச்சனையை சரி செய்வதற்கு பழனியில் மானூர் சுவாமிகள், அந்த மகானுடைய ஆசீர்வாதம் நூறு சதவீதம் கிடைக்கும். அதனால நீங்க இதை பத்தி கவலைப்பட வேண்டாம். சிம்மராசிக்கு அற்புதமான காலம், அமோகமா இருக்கும்.